எப்பா ஏகப்பட்ட துணியை தூக்கிட்டு வந்தாச்சு. ஏட்டி எல்லாரும் இன்னைக்கு நல்லா துவைச்சதுக்கு அப்புறம் தான் குளிக்க போகணும், சரியா? அதெல்லாம் முடியாதுமா, நான் முதல்ல குளிக்க ஆரம்பிச்சிருவேன். நெட்டவள்ளி, உன் அழுக்கு கூட என்னட்டி ஒரு மாதிரி வித்தியாசமா இருக்கு பாக்கிறதுக்கு, என்ன கூட கொண்டு வந்திருக்க?
ஏ காவ், எங்க அம்மா காய்கறி வாங்க வச்சிருந்தா கூட எடுத்துட்டு வந்துட்டேன் காவ். அழுக்கு துணிலாம் வீட்டில் அவ்வளவா இல்லை. நீங்க எல்லாம் போறீங்கன்னு சொன்னதும் வீட்டில் கிடக்கிற துணியை போல பிறக்கிட்டு வந்துட்டேன் காவ்.
என்ன லட்சுமி அந்த கரைக்கு வந்துட்ட போல, இப்படி எங்க கூட இன்னைக்கு வந்திருக்கலாம்ல? ஆமாக்கா, எனக்கு இந்த ஆளி தான் பக்கத்துல இருந்துச்சு. தண்ணி என்ன அழகா போடுதுன்னு, நல்ல சுத்தமான தண்ணியா இருக்கு, பாக்கிறதுக்கே ஆசையா இருக்கு குளிக்கணும் போல. அடிக்கிற வெயிலுக்கு இப்படி தண்ணி இருந்தாதான்ப்பா உண்டு. நல்ல வேற நம்ம ஊர்ல ஆறு ஓடுது, இல்லைன்னா நம்ம நிலைமையே நினைச்சு பாருங்க. தண்ணி வராம நம்ம சங்கடப்படுறதுக்கும் அழுக்கு துணியை தூக்கிக்கிட்டு எங்க அலைய முடியும்? பாவம் இந்த டவுன்ல இருக்கிறவங்களாம் என்னதான் செய்வாளுவளோ.
ஏ காவ், டவுன்ல இருக்கிறவெல்லாம் ஒரு நாளைக்கு போட்ட துணியை 3 நாளைக்கு போடுவாங்களாம் காவ். அவங்க என்ன செய்வாங்க பாவம், தண்ணி கஷ்டம் பத்தியலா. அது போல ஒரு பக்கெட்லேயே குளிச்சுட்டு வந்துருவாங்களாம். என் ஃப்ரெண்டு ஒருத்தி ஊர்ல இருக்கா, அவ சொன்னான்.
எம்மா என்ன ஒரு சங்கடம். ஏட்டி சத்யா, மட மட நம்ம சோப்பு போட்டு தரேன், நீ அந்த தண்ணியில போட்டு கடகடன்னு அலசி அலசி கொண்டு வந்துரு, சரியா? இதுக்குதான் கூட்டு வந்தியாங்கோ. வேற எதுக்கு உன்னை கூட்டு வருவாவோ? இரு, நான் போய் முதல்ல உட்காந்துக்கிறேன்.
கீதா அக்கா கொஞ்சம் நவருங்க, முதல்ல நான் தண்ணி எப்படி குளிர்ந்து கிடக்கு அப்படின்னு போய் செக் பண்ணிட்டு வரேன்.
ஏ லட்சுமி அக்காவும் என்ன மண்டையில இருந்து இறக்காம வச்சுக்கிட்டே இருக்கியோ? இறக்குங்கோ. ஆழமா இருக்குமோ? பயமா இருக்கு, நான் வேற குட்டையோண்டு கிடக்கல.
லட்சுமி அக்காவ், ஆழம்லாம் அப்படிலாம் இருக்காதுக்கா, நான் அதை பார்த்து சொல்லுதேன். லட்சுமி அக்காவ், தண்ணியெல்லாம் ரொம்ப இல்லை, எனக்கு முட்டுக்கு தான் இருக்கு. நீங்க நல்லா தாராளமா வந்து குளிக்கலாம்.
ஏ அத்தா, உனக்கு முட்டு வரைக்கும் எனக்கு மூக்கு வரைக்கும் இருக்குமே. ஏ அத்தா, எவ்வளோ குளிரா இருக்குக்கா தண்ணி.
ஆமா, அடிக்கிற வெயிலுக்கு இந்த மாதிரி சில்லு தண்ணியில விழுந்தாதானே நல்ல சுகமா இருக்கும். உங்களுக்கு என்ன குளிர் வேண்டி கிடக்கு? நல்லா எல்லாரும் சீக்கிரம் துவைங்க, போய் நல்ல தண்ணியில ஆடுவோம்.
ஆடுறதுலே இருக்காதட்டி. உங்க அம்மா அழுக்கு துணியை எடுத்துட்டு வந்து நீ துவைச்சாலும் ஒரு பிரயோஜனமா உண்டு. வீட்டுல இருக்கிற நல்ல துணியை பூரா நீ தூக்கிட்டு வந்திருக்க, நல்ல பொம்பளை. அதுவும் காய்கறி கூடையில வச்சு கொண்டு வந்திருக்கா பாருங்க.
லட்சுமி அக்கா கூட உங்களை விட உயரமா இருக்கு, எவ்வளோ பெரிய கூட, இதுக்குள்ள உங்களை வச்சு அடைச்சி தூக்கிட்டு போயிடலாம் போலயே.
ஏட்டி பேசாம கடட்டி வேலையை செய்ய விடு. ஏ அப்பா, இந்த பிள்ளையில துணில என்ன அழுக்கு போவே மாட்டுக்குப்பா. கால் கிட்டெல்லாம் ஒரே கரையாக்கி வச்சிருக்குவோம். எப்படித்தான் போட்டு தேய்க்கனே தெரியல, எங்கதான் போய் உருளுவாளுகளோ தெரியல. சரி, 10 சோப்பு வேணும் போல. உனக்கு துவைக்க தெரியலன்னு சொல்லு. ஆமா, துவைக்க தெரியாம தான் அவங்களுக்கு நல்ல விளவிளேன்னு துணியை நான் துவைச்சு துவைச்சு போடுறதுனாக்கும். ஏக்கா, ஏன் மவனும் இப்படிதாக்கோ துணி எல்லாம் அழுக்காக்கி வச்சிருக்கான். காலர் கிட்டெல்லாம் என்ன அழுக்கு இருக்கு தெரியுமாக்கோ? பார்த்தாலே கோவமா வருதுக்கோ. நான் பாதி துணியை என்ன பண்ணுவேன், துவைக்க கஷ்டமா இருக்குன்னு தண்ணியில தண்ணியில விட்டுருவோம் பார்த்துக்கோங்க. அட பாவி, துவைக்க வலிச்சு போய் தண்ணியில போட்டுருவியா? ஏன் அப்படி பண்ணுதே? இல்லக்கோ, ரொம்ப அழுக்கா இருந்து நம்ம துவைச்சு துவைச்சு சில நேரம் அடிச்சதுல கிழிஞ்சிரும்க்கோ. அப்புறம் அந்த பையன் பார்த்துட்டு என் துணியை கிழிச்சிட்டா கிழிச்சிட்டான்னு அழுது ஒப்பாரி வச்சிருவான். அதனால ஆத்துல தண்ணியோட போயிட்டுன்னு சொல்லிடுவேன்க்கோ. அட பாதவத்தி,
இருங்க இருங்க, இன்னைக்கு முதல் வேலையா போய் உங்க பையன்கிட்ட போய் சொல்லி கொடுக்கேன்.
எம்மாடி, தெரியாம இவ இருக்கும்போது தான் நான் இதை சொல்லுவேனா?
ஏக்கோ, ஆத்துக்கு துணி துவைக்க வந்தீங்களா? யாராட்டும் சோறு கொண்டு வந்தீங்களா? துவைச்சு முடிச்சது என்ன பசி பசிக்கு தெரியுமா? வயிறுலாம் காந்த ஆரம்பிச்சிரும்.
ஐயே ஆமா, சோறு கட்டி கொண்டு வரணும்னு நினைச்சேனே, ரொம்பலாம் பசிக்கு துவைச்சு முடிச்சதும்.
என்னக்கா நீங்களே இப்படி இருந்தா என்னக்காவோ செய்யறது? நான் நீங்க ஆத்துக்கு கூட்டு வந்தாலும் நீங்க சோறெல்லாம் கொண்டு வருவீங்க, நம்ம நல்லா அங்க கரையோரம் உட்காந்து திங்கலான்ட்டு தானக்கா வந்தேன். இப்படி செய்தியிலக்கா.
ஏட்டி எனக்கு மறந்தே போச்சுட்டு. துணியை பாரு, ஒரு சம துணி கிடந்ததுன்னா அந்த டென்ஷன்ல எல்லாத்தையும் மறந்துட்டேன்டி. ஏ வேற யாராட்டும் சோறு கொண்டு வந்திருக்கீங்களா? ஏக்கா நாளா என்னைக்கு சோறு கொண்டு வந்திருக்கேன்? ஏக்கா நானும் கொண்டு வரலையேக்கோ. ஆமாட்டி, நீங்களாம் என்னைக்கு தாண்டி கொண்டு வந்திருக்கீங்க?
சார் இப்படி எல்லாரும் காலை வாரிட்டாவல, பசி வேற எடுக்குமே. ஆத்துக்கு வந்ததே பிரயோஜனம் இல்லாம போயிட்டு. சி, இந்த துணியை துவைக்கவா நான் வந்தேன்? இது பேசாம தண்ணியோட தண்ணியா விட்டுறலாம் போல.
ஏட்டி கூடையோட வச்சு நல்லா அலசி கொண்டு வாட்டி. ஏட்டி ஏட்டி கூடையை தண்ணிக்குள்ள முக்கி அப்படியே தண்ணியோட விட்டுறாதட்டி. அதெல்லாம் விட மாட்டேம்மா. இந்த அலசியாச்சு போ. ரொம்ப நன்றி மக்களே.
ஏட்டி சத்யா, நல்லா தண்ணிக்குள்ள போய் ஜாலியா உட்காந்துட்டு இரு, நானும் வாரேன்.
ஏட்டி நெட்டவள்ளி, உன் துணி அப்படியே புட்டுறாதட்டி.
போனா போட்டும், எனக்கு என்ன, எனக்கு சாப்பாடே இல்லைன்னு ஆயிப்போச்சு. என்ன கூலா இருக்கு தண்ணி, சூப்பரா இருக்குக்கோ. எல்லாரும் சீக்கிரம் துணியை போட்டு வாங்க, நம்ம நல்லா ஜாலியா குளிப்போம்.
அவ்வளவுதாண்டி எனக்கு முடிஞ்சிட்டு. கீதா லட்சுமி உங்களுக்கு முடிஞ்சிட்டாட்டி. ஆமாக்கா, இந்த முடிய போகுது.
ஆத்துக்குள்ளே அகில அகில ஐலசோ அகில அகில, என்ன கொண்டாட்டமா இருக்குக்கோ. இப்போ நான் உள்ளுக்க மூழ்க போறேன், சரியா? யாரும் என்ன தேடக்கூடாது.
ஏ நெட்டவள்ளி, என் நெட்டவள்ளி என்னட்டி ரொம்ப நேரமா ஆளை காணி, எங்க போன? தனியோட தனியா ஓடிட்டியா?
ஏக்கோ நான் அந்த இங்க வந்துட்டேன். பத்தியெல்லாம் எவ்வளோ நேரம் மூச்சு அடக்கிட்டு இருந்தேன்னு.
மூச்சடக்கிறதுல தான் இருக்கட்டும், செத்து கித்து பேராத, ஒழுங்கா வந்து குளிட்டி.
ஏக்கோ இங்க பத்தியெல்லாம் எப்படி நான் மிதக்கேன்னு எனக்கு எல்லாமே தெரியும் கோ. தண்ணியில நான் பண்ணாத வித்தையே கிடையாது. ஊ, ஊ, ஊ.
சீ, வேணா லூசுவே பண்ணிட்டு கிடக்கா.
ஏக்கோ இது பேர் யோகா நீச்சல் கோ, நான் நல்லா அடிப்பேன். ஏக்கோ இது பேர் தேங்காய் நீச்சல் கோ.
என்னது தேங்காய் நீச்சலா? அது என்ன தேங்காய் நீச்சல்?
தேங்காய் மாதிரி இப்படி உருண்டு உருண்டு ஓடுதம்ல, இதான் தேங்காய் நீச்சல் கோ.
என் நெட்டவள்ளி வாய்க்கு வந்ததெல்லாம் சொல்லக்கூடாது பத்துக்க.
ஏக்கோ இது பேர் தவக்கா நீச்சல் கோ, தவக்கா மாதிரி இப்படியே போகணும். ஏக்கோ இதுதான் ரொம்ப பயங்கரமான நீச்சல் கோ, சாவு நீச்சல். இப்படி மல்லாக்க கடந்துக்கிட்டு நீந்தணும் கோ, ஆனா சூப்பரா இருக்கும் கோ.
ஏ அம்மா, இவ என்ன குரங்கு வித்தையா காமிச்சிட்டு இருக்கா? எட்டி போது எந்திரிட்டி, தண்ணி கிண்ணி மூக்குல பேராம. எப்பா இன்னைக்கு நல்ல ஆசை தீர குளிச்சாச்சுப்பா, நல்லா இருக்கு. இன்னைக்கு நைட்டு நல்லா தூக்கம் வரும். ஆமாக்கா, நானும் இன்னைக்கு நல்லா அழுக்கு தேய்ச்சி குளிச்சக்கோ.
ஆமா லட்சுமி அக்கோ, நீங்க மாசத்துல ஒரு நாள் தானே இங்க வந்து அழுக்கு தேய்ச்சி குளிப்பியோ? நல்லா குளிச்சுக்கோங்க குளிச்சுக்கோங்க.
ஏட்டி ஏன்ட்ட வம்பு இழுக்காம உனக்கு தூக்கம் வராதா? ஆ சரி, மணி ஆயிருக்கும், வாங்க எல்லாரும் வீட்டுக்கு போவோம், நேரம் ஆயிட்டு. ஏம்மா ஏம்மா, இன்னும் ஒரே ஒரு 10 நிமிஷமா. ஆஹா, வெயில் உச்சி வெயில் வந்துட்டா தண்ணி எல்லாம் சூடாயிரும், அப்புறம் குளிச்சு பிரயோஜனம் இல்ல, மூஞ்சிலாம் கருத்து போயிரும். வாங்க போவோம். சரி, எல்லாரும் அவங்க அவங்க துணியை தூக்கிக்கோங்க, போவோம். நெட்டவள்ளி உன் காய்கறி கூட தூக்கிக்கோ.